ஹே my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. ஸோ சண்டே vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த சண்டே எங்களுக்கு எப்படி போகுது அப்படின்றத அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த vlog எப்படி இருக்குன்றதை மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மிங் ஜூன் டென் வந்து ஸ்கூல். ஸோ எல்லாருக்குமே வந்து அந்த விஷயம் தெரிஞ்ச விஷயந்தான். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து டு சிக்ஸ்த்து வந்து அட்மிஷன் போட்டோன்னு ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி யூனிஃபார்மும் வாங்கியாச்சு. அண்ட் வந்து நாங்கள் தைச்சும் வந்து முடிச்சிட்டோம். பாப்பா வந்து போட்டு காட்டிட்டு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. ஸோ அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே பாத்திரம் இருந்தது. ஏன்னா சாட்டர்டே நைட் நேற்று நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ரொம்ப டயர்டாக இருக்குன்னு அப்படியே வச்சுட்டு தூங்கிட்டேன். ஸோ காலையில் எழுந்து பாத்திரத்தை சிங்க்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு பாப்பாவுக்கு பால் மட்டும் காய்ச்சிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்போ தான் வந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ எப்படியா இருந்தாலும் என்வி நான் வெஜிடேரியன் எடுப்போம். இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்தது. ஆக்சுவலி வந்து அம்மா வீட்டில் நாங்கள் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வந்து வளர்த்துட்ருக்கோம். ஸோ அதையே இன்றைக்கி வந்து ஒன்று அடித்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து இருந்ததா, சரி ஓகே. அதுக்கு முன்னாடி வந்து கிச்சனெல்லாம் கொஞ்சம் வந்து க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது. அது ஃபர்ஸ்ட் வந்து க்ளீ க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் க்ளீனிங் ஒர்க்லாம் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா சேம் நாட்டுக்கோழியை வந்து அடித்து குழம்புக்கு வந்து ஏற்பாடு பண்ணிகிட்ருந்தோம். அவர் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்திங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அரைச்சிட்டு இருந்தார். நான் வந்து வெங்காயம் தக்காளி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு என்னால் என்ன முடியுமோ அந்த ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணிவிட்டு பாப்பா அவருக்கு வந்து நல்லா கறியெல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டார். யூஸ்வலாக அவர் வைக்கிற நாட்டுக்கோழி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குழம்பு மாதிரி வைப்பார். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து எங்களுக்கு அதுவும் இல்லாமல் இந்த பச்சரிசி சாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழைய விட்டெல்லாம் கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அதோடு வச்சு சாப்பிட்டோன்னா இந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு இன்னும் வேறு லெவலில் இருக்கும், டேஸ்ட் அந்த லெவலில் இருக்கும். ஸோ அவர் தான் வந்து மேக்ஸிமம் நான் வெஜிடேரியன் எடுத்தால் வந்து இதில் வந்து ஹண்ட்ரடில் நைன்ட்டி பர்சன்ட் வந்து அவர் தான் குக் பண்ணுவார். அவர் இருக்கும்போது எங்கள் கூட. அதர் டைம்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து குக் பண்ணிக்குவோம். மீன் குழம்புன்னு எடுத்தால் மேக்ஸிமம் நான் வந்து ட்ரை பண்ணுவேன். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் செய்கிற மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கிறதுனால நான் வந்து மீன் குழம்பு செய்வேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து சமையலில் சப்போர்ட்டிவாக இருக்கணுமோ அந்த மாதிரி வந்து சமையலில் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். அண்ட் குழம்பும் கொதித்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குக்கர்லேருந்து விசில் வச்சு சாப்பாடு எடுத்து சுட சுட அப்படியே நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி எல்லாம் வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பெரிய பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. இப்போ பெரிய பாப்பா, நான், சின்ன பாப்பா, ஹஸ்பண்ட் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட உட்காந்தாச்சு. பாப்பா வந்து கொஞ்சம் நல்லா அள்ளி சாப்பிடுங்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து சரி சரி சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பாவை கொஞ்சம் வந்து வெளில கூட்டிகிட்டு போக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ப்ராசஸில் நாங்கள் சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அப்பாவும் பொண்ணும் வந்து வெளில கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து ஒரு குளியலை வந்து போட்டுட்டு குட்டி பாப்பாவுக்கு ஒரு குளியலை போட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுடலாம் கீழே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து க கிளப்பி ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து கடையில் இருந்துட்டு ஈவினிங்காக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து காஃபி போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு அப்படியே நம்மளும் அவங்களோட வந்து காஃபி சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து வந்ததுனால, ஆனால் என்னன்னு தெரியல, ஆனால் கிச்சனுக்குள்ளே நிற்கவே முடியல. அந்தளவுக்கு பயங்கர ஒரு புழுக்கமாகவே இருந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே அவருக்கு காஃபி போட்டு கொடுத்தாச்சு. அப்படியே வந்து நாமளும் வந்து சைட் பை சைடு அவரோட வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன் கொஞ்சம் லைட்டாக இருட்டினா போல் இருந்தது. சரி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழை வருமா இல்லை வராதா அப்படின்ற ஒரு மாதிரி டை டபுள் மைண்டடாகவே இருந்தது. கொஞ்சம் நேரம் விட விட வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து கொஞ்சம் நல்லா பலமாக அடிக்க ஆரம்பிச்ச மாதிரி ஆகிடுச்சு. நல்லா வானமும் வந்து பார்த்திங்கன்னா கருக்கலாக ஆக ஆரம்பிச்சிட்டே இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் வந்து காய வச்சுருந்தோம். அது எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் வந்து முறுக்கு வந்து நேற்று செஞ்சுருந்தாங்கன்னு நான் நேற்றைய வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து முறுக்கு வந்து கவரில் போட்டு கொடுத்துருந்தாங்க. அது கவர்னால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எடுப்பாங்க, பாப்பா அப்படியே விட்டுருவாங்க. அந்த கவரை கூட ப்ரா ஒழுங்காக வந்து வைக்க மாட்டாங்க. அதனால முறுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணால் நமுத்து போயிடும் இல்லையா. சரி நம்ம வந்து இந்த சாம்பார் சாதம், ரசம் சாதம், இந்த ஸ்நாக்ஸ் மாதிரியெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சா நமக்கு வந்து முறுக்கெலாம் வந்து ஒரு டப்பாவில் போட்டு அதை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் நமக்கு வந்து இன்னும் டேஸ்லாம் வரும் அப்படின்றதுனால வந்து டப்பாவில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்து என்னோடய ஹஸ்பண்டெல்லாம் வந்து குழந்த மாதிரி அவங்க குழந்தைங்க கூட தான் மேக்ஸிமம் வந்து அவர் வந்து விளையாடுவார். குழந்தைங்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் கூட விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க குழந்தைங்கள வச்சு அவங்க கூட வந்து விளையாண்டுட்டு இருந்தார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அதை ஜஸ்ட் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை வந்து என்னோடய பா குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை நீட்டி அப்படியே கீழே குனிய சொல்லி குனிய சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அவள் வந்து பாப்பா வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்ல சொல்ல வந்து கொஞ்சம் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாப்பா. அதை அதாவது வந்து பார்த்திங்கன்னா காலை நீட்டி போட்டுட்டு அந்த தலையை வந்து காலில் வந்து டச் பண்ணுற மாதிரி வந்து சொல்லி சொல்லி கொடுத்தாரு. பாப்பாவும் அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் அந்த டைமில் உட்காந்து அப்படியே ஜாலியாக வந்து பேசிக்கிட்டே இருந்தோம். குழந்தைங்க வந்து அவங்க மாட்டுக்கு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கிளைமேட்டிக் கண்டிஷன் மழை வர மாதிரியே, மொட்டை மாடியில் தானே மழை வர மாதிரியே இருந்தது. அதில் வந்து பால்லாம் தூக்கி போட்டு பால் கேம்ஸ் எல்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த கேமில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்த மாதிரி ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடிட்டு ஓடிட்டு அது வந்து எங்கள் அண்ணா வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார், என்ன பாப்பா வந்து இப்படி ஓடுறாங்க அப்படி ஓடுறாங்கன்ற மாதிரி வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நமக்கு வந்து அவங்க கூட வந்து அப்படியே டைம் வந்து கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா காற்றும் பலமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சா. சரி அவங்களோட உட்காந்து ஜாலியாக வந்து கதை பேசிக்கிட்டே மடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து நானும் வந்து துணி மடிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் ஸ்டார்ட் பண்ணுறேன் அது காற்றுல வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னால் வந்து துணி வந்து மடிக்கவே முடியல. காற்று வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிச்சிட்டே இருந்ததா, அதனால் என்னால் முடியாததுனால சரி ஓகே இனி வந்து வெளில உட்காந்து மடித்தா மடித்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து மடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட்டுக்கு டின்னர் என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி பேசிக்கிட்டே வந்து செய்ய ஆரம்பித்தோம். நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து தோசை ஊற்றிக்கலாம், அதான் நாட்டுக்கோழி குழம்பு இருக்குல்ல அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். பெரிய பாப்பா வந்து இன்றைக்கி அவங்க பாட்டி கூட வந்து கடையில் இருக்காங்க. சரி ஓகே, அவங்க அரௌண்ட் ஒரு eight o'clock eight thirty அந்த மாதிரி தான் வருவாங்க. இன்றைக்கி சண்டே இல்லையா, கொஞ்சம் குயிக்காக வந்து மூடுறதுக்கு கடை வந்து மூடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அவங்க பாட்டியோடு அவங்க வந்து கடையில் இருக்காங்க அப்படின்ட்டு அண்ணா பொண்ணோடு நாங்கள் வந்து ஜாலியாக பேசிட்டு விளையாண்டுட்டு துணியெல்லாம் வந்து மடிச்சிட்டு இருந்தோம். துணி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே எனக்கு கஷ்டமான வேலை வந்து துணி மடிக்கிறது தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள்லாம் ஆகிடுச்சுன்னா இன்னும் நிறைய சேர சேர வந்து பார்த்திங்கன்னா அதுக்கே நமக்கு வந்து டைம் வந்து ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து வ வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழை ஸ்டார்ட் ஆனவுடனே கரண்ட்டும் பவரும் போயிடுச்சு. அந்த டைமில் ரீசார்ஜபிள் பேட்ரி போட்டுட்டு தான் வந்து ஜஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கரண்ட் வந்து நம்ம அப்படியே பொறுமையாக உட்காந்து மடிக்க மடிக்க லாஸ்ட்டில் வந்து கரண்ட்டு வந்துருச்சு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் அந்த மாதிரி கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்ததா, அதனால் எங்களுக்கு வந்து கரண்ட்டு கண்டிப்பாக வந்து இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு டபுள் மைண்டடாகவே இருந்தது. தம்பி வந்து ஜன்னலை சாத்துடா மழை சாரெல்லாம் உள்ளே அடிக்குதுன்னொடனே அவனும் க்ளோஸ் பண்ணி பண்ணி பார்த்தான். அந்த காற்றுல வந்து பார்த்திங்கன்னா டோர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து ஓப்பன் ஆச்சு. அதான் அவன் வந்து ஐயோயோ என்ன தனியாக ஓப்பன் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். உங்களுக்கு வெளியே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் மழை வந்து பயங்கரமாக வந்து பெஞ்சிட்டு இருந்தது. இதில் வந்து இடியும் சரி மின்னலும் சரி பயங்கரமாக இருந்தது. எந்தெந்த ஏரியாலலாம் மழை வந்திருக்கு அப்படின்றத மறக்காத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆப்போசிட்டில் இருக்க கிச்சனுக்கு கூட எங்களால் வந்து போக முடியல, அந்த அளவுக்கு வந்து மழை செம்மையாக ஹெவியாக பெஞ்சிட்ருக்கீங்க.
ஈ குஷிக்கு புது ட்ரெஸ் வா. குஷி கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. எங்க பாப்பாக்கு ஒரு நிமிஷம்.
Clap, clap, clap. Khushi clap.
இந்த இதுல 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 கை, இதுல கை, இதுல கை, இதுல கை.
Khushi clap.
Okay, பாப்பாக்கு ட்ரெஸ் போட்டாச்சு. இங்க பாருங்க.
ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நைன் ஓ கிளாக் ஆக போகுது. இங்கே வந்து மழை பெஞ்சு கரண்ட் வந்து ஆஃப் ஆகிட்டு ஆஃப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால வந்து விலாகை கம்ப்ளீட்டாக வந்து முடிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு போகிறதுக்கு முன்னாடி விலாகை வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா தோசை அண்ட் நாட்டுக்கோழி குழம்பு வந்துருக்கு. அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் நைட் டின்னர் அப்படின்ட்டு இருக்கோம். மழை வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஹெவியாக வந்து பெஞ்சிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டரி சார்ஜபிள் லைட்டில் தான் வந்துருந்தோம். ரொம்ப டிம்மாக இருந்த மாதிரி வந்து பவரே இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ தான் வந்து கரண்ட் வந்து வந்திருக்கு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் our videos.